Hi friends, வறண்டு போன நிலமாக வாடி நின்றன அவள் விழிகள். பனித்துளி காய்ந்த பயிராக பார்வைக்கு இருந்தது அவள் மேனி. எப்போதோ வீசிய தென்றலால் வதங்கியிருந்தது அவள் மூக்கு. அவனை அழைத்தே சோர்ந்து போனது அவள் நாக்கு. கண்கள் அசையாமல் களத்துமேட்டு பாதையவே பார்த்து கொண்டிருந்தன. பறந்து செல்லும் பச்சை கிளிகள் என்ன ஆயிற்று இவளுக்கு? ஒரு நிமிடம் உற்று பார்த்துவிட்டு சென்றன. அவளது நெஞ்சில் உதயனின் நினைப்பே நிழலாடி கொண்டிருந்தது. மேகலை, என்னோட கவிதை பிரசுரமாயிருக்கு. மகிழ்ச்சி துளிகள் மனசை நனைக்க, வேர்வை துளிகள் தேகத்தை நனைத்திட இதழ் ஒன்றை காட்டி மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கினான். இது போன்ற பல கவிதைகள் பல இதழ்களில் அடிக்கடி பிரசுரமாகி கொண்டிருந்தன. உதயா, தோல்வியை நாம் தான் தோற்கடிக்கணும், தோல்வி நம்மை தோற்கடிக்க கூடாது. நீங்க பெரிய ஆளாகணும். சமூகத்துல நடக்கிற அறியாமையையும் அநீதியையும் உங்க கவிதைகள் பிரதிபலிக்கணும். கைகள் நான்கும் பிசைந்து கொள்ள கன்னங்கள் இரண்டும் உராய உதயனின் காதருகே கிசுகிசுத்தாள். என்னவளாக நீ இருக்க எல்லாம் வெற்றிதான் என்று கூறி சினிமாவுக்கு பாட்டெழுத வாய்ப்பு தேடி சென்னைக்கு சென்றவனுக்காகத்தான் வழிமேல் விழிவைத்து தினமும் காத்து கொண்டிருக்கிறாள். அவளுக்கு தெரியும் உதயனுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்று. பல நாள் ஆகிறதே. கவலை கண்களை மறைக்க கைகளை கன்னத்தில் வைத்தாள். அவள் காதருகே ஒரு மெல்லிய கீதம் கேட்க முல்லை கொடியவள் மெதுவாக பின்னால் திரும்பினாள். உதயனின் உதடுகள் புன்முறுவல் காட்டின. என்னாச்சு? அவளது விழிகள் மெதுவாக வினாக்களை தொடுத்தன. அவளது விழிகளுக்கு விழிகளாலே விடையளித்தான். வெற்றி என்று மேலும் விழிகள் அவளுக்கு விடையளித்தது. செம்பட்டை விழுந்த முடியும் ஒற்றை பருமுறைத்த கன்னமும் செம்மண் கரை படிந்த வேட்டியும் செருப்பில்லாத கால்களும் மஞ்சள் பை தாங்கிய கையும் கண்டு பலரும் என்னை வெறுத்தனர். ஆனால் ஒருவர் மட்டும் புறத்தோற்றத்தை பார்க்காமல் அகத்தோற்றத்தை பார்க்க ஆசைப்பட்டு எனது நயமிக்க கவிதைகளை கேட்டு மகிழ்ந்தார். வாய்ப்பும் தந்தார். அந்த ஒரு கீதம்தான் நீ சற்று முன் கேட்டது. அதை கேட்ட பலரும் பல வாய்ப்பு கொடுத்தனர். வாய்ப்புகளையும் பாராட்டுகளையும் பெற்றுக்கொண்டு வர சற்று காலதாமதம் என்றது. எங்கிருந்து எழுதப் போகின்றீர்கள்? அவள் உதடு திறப்பதற்குள் நம் கிராமத்திலிருந்துதான் இவனது உதடுகள் விடையளித்தன. அவளது கைகள் அவனை இறுக அணைக்க சந்தோஷம் அவளை மாற்றியது. பறந்து சென்ற பச்சை கிளிகள் காரணம் இதுவோ என்று வாழ்த்து கூறி விடைபெற்றன.